வணக்கம் என் நாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. மாமாவுடைய முகத்தில் ஒரு தெளிச்சியும் ஒரு புத்துணர்ச்சியும் தெரிகிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு காரணம் என்னங்கிறது நேற்று பத்து மணி லைவ்லேயே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எனக்கு நல்ல உள்ளங்கள் தீபாவளிக்காக உதவிகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல உள்ளங்கள் எல்லாம் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். இப்போ நாங்கள் சிவகாசிக்கு கிளம்பிட்டோம். ஒரு இன்னும் ஒரு ஒன் ஹவரில் கிளம்பி நான், சூர்யா, பப்பு மூணு பேருமே சிவகாசிக்கு போகிறோம். நல்ல ஒரு மொத்த கடையாக பார்த்து, நல்ல வெடிக்கிற வெடியாக பார்த்து, நமக்கு போகாத வெடியாக நல்ல வெடியாக பார்த்து வாங்குறதுக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். யாராவது வர்ற வழியில் ஆண்டி வேலை கமெண்ட் பாக்ஸில் கடை அண்ணே இந்த இடத்துல கடை நல்லா இருக்கும், இங்கே போய் வாங்குங்கன்னேன்னு சொல்லுங்கள். அங்கே போய் நாங்கள் வாங்குகிறோம். ஏன்னா நேராக இப்போ வந்து சிவகாசியில் இன்றைக்கி ரெண்டாயிரம் கடை இருக்குதான். அதில் வந்து நல்ல கடையாக பார்த்து சிவகாசிலே எனது நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொன்னேன், நீங்கள் வாங்க பாய் பார்த்துக்கிறலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய பழைய ஆள் டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் நண்பர், அங்கே கன்சல்டிங் ஆஃபீஸ் வச்சுருக்காரு. அவருடைய மகன் பேசினார், வாங்கன்னு இருக்காரு. எங்களுக்கு வந்து நல்ல முறையில் நல்ல கடையாக பார்த்து வெடி வாங்கி தரோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை தவிர்த்து விளம்பரம் பண்ணுறதுக்கும் ஒரு ரெண்டு கடையில் கூப்பிட்ருக்காங்க, வாங்க எங்கள் கடைக்கு விளம்பரம் பண்ணணும், இந்த தீபாவளி இந்த வாரம் தான் தீபாவளி, எடுத்து உங்கள் வீடியோவில் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் எல்லாத்துலேயும் போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நாங்கள் கிளம்புறோம். ஆண்டிவே போயிட்டு எல்லா இடத்துலையும் வெடி வெடிக்கிற இது பட்டாசு கடைகள்லாம் இருந்து வீடியோ போடுவோம், எல்லோரும் பாருங்கள். அதை விட இன்னும் ஒரு பெரிய பட்டாசு, பெரிய ஒரு வெடிக்க போகிற பட்டாசு ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. அது இப்போ வெடிக்காது, தீபாவளி அன்னைக்கு வெடிக்காது, தீபாவளி முடிஞ்சு மறுநாள் வெடிக்கும். அது எவ்வளோ பெரிய பட்டாசுங்கிறத நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு குழு மாத்திரம் கொடுக்குறேன். அதாவது நான் இவ்வளவு நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஒரு விஷயம், ஏதோ போனால் போகுது, நம்ம குடும்பத்துக்கு வந்து ஒரு பொம்பளையா ஒரு குடும்ப தலைவியாக வீட்டுக்கு இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி நம்ம சுமி எவ்வளோ நாளாக விட்டு வச்சுருந்தோம். இனிமேல் அந்த மாதிரி வேலைக்கு இடமே கிடையாது. என் மகன்கிட்ட சொல்லி அவளை அந்த வீட்டில் இருந்து காலி பண்ண வைக்க போகிறேன். ஏன்னா நான் எழுதி கொடுத்தது அந்த வீடை என் மகனுக்கும் என்னுடைய பேரனுக்கும் தான் அதில் உரிமை உண்டு. இவளை மாதிரி ஆளுகளுக்கு அங்கே உரிமை கிடையாது. என் குடும்பத்துக்கு எனக்கு பொண்டாட்டியாக இருந்தால் மாத்திரம்தான் அந்த வீட்டில் அவள் உரிமை கொண்டாட முடியும். எவனுக்கோ ஒருத்தனை உட்காந்துக்கிட்டு என்னைய வந்து வீடியோவிலையும் லைவ்லையும் வீட்டுக்கே வர வேணாம்னு சொல்லியும் குச்சிக்குட்டி செல்லக்குட்டின்னு அவனை கொஞ்சிக்கிட்டும் என்னைய வந்து போடா வாடான்னு கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிட்டும் இப்படி ஒரு பொண்டாட்டி எனக்கு அவசியம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, நீ எங்கே போய் தீபாவளியை கொண்டாடணுமோ அங்கே போய் கொண்டாடு. நேற்று மாத்திரம் வேகமாக உட்காந்துக்கிட்டு கறிமீன் வாங்கி கொடுக்கல, நானே என் உழைச்ச காசில் நான் அந்த மீன் வாங்கியிருக்கேன்னு சொல்லி வீடியோ போட்டியில், இப்போ நீ போட்டதுக்கு நான் உனக்கு பதிலடி எப்படி கொடுக்குறேங்கிறத மாத்திரம் பாரு. கறிமீன் வேகமாக வாங்கிட்டேன். இதே வந்து நாளைக்கு நாளை கழிச்சு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உனக்கு ஒரு கேஸ் இருக்குது, வக்கீல் போய் நீ போய் பார்க்கணும், அதை நீயே பார்த்துக்க. திருநகர் ஸ்டேஷனுக்கு இன்றைக்கி நான் வரமாட்டேன், நீயே வந்து ஆளை ரெடி பண்ணி போய் கையெழுத்து போட்டுட்டு சம்மணம் வாங்கிட்டு வந்துரு. உன் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், உனக்கு எல்லா செலவும் சுகையில் பார்த்துக்கிடுவார், உனக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. ரெண்டாவது, இனிமேல் நீ அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. என் மகன்கிட்ட நான் நல்லா பேசிட்டேன். டேய், சொத்து எழுதி கொடுத்தது உங்களுக்கு தான் எழுதி கொடுத்துருக்கேன். இவளை நம்பி இருந்தால் அன்னைக்கே இவ பேரில் எழுதி வச்சுட்டு நான் வந்திருப்பேன். எனக்கு அது பிடிக்காதனால தான் உங்கள் பேரில் எழுதி வச்சேன். நீயும் சின்ன தம்பி உன் மகன் இவனும் அனுபவிச்சுக்கிறட்டும், அச்சுவும் அதுபோல் உன் பேரனுக்கும் அது அப்படி சொல்லித்தான் நான் எழுதியிருக்கேன். பத்திரமே உயிலே அப்படி தான் எழுதி வச்சிருக்கேன். நீ தேவையில்லாமல் இவளை இனிமேல் வீட்டுக்குள்ளே வச்சேன்னா நானே சம்மந்தப்பட்ட கோர்ட்டில் போய் கேஸை போட்டு திருப்பி என் சொத்தை என்கிட்டயே கொடுங்க. நான் சொன்னது என் பிள்ளைகளுக்கும் என் பேரனுக்கும் சொன்னேன். இவ உட்காந்துக்கிட்டு அங்கே நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்கா, அராஜகம் பண்ணுறா. இவளை வந்து முதல்ல இடத்த காலி பண்ண சொல்லுங்க, தனியாக வேறு வீடு பிடிச்சி போக சொல்லுங்க. இவ என் பொண்டாட்டியாக இருந்த வரைக்கும் தான் இவளுக்கு எல்லா உரிமையும் உண்டு. இப்போ அந்த அந்த உரிமையை அவள் இழந்துட்டா. அதனால் இந்த சொத்தை வந்து என் பிள்ளைய பேரில் தான் எழுதியிருக்கேன். இவளுக்கு அந்த வீட்டில் இடம் இல்லை. இவ என் பேரனையும் பார்க்க போகிறதில்ல. இவளுக்கு லவ் பண்ணுறதுக்கே நேரம் சரியாக போகுது. இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்து லைவ் போட, லைவில் அவனுக்கு ஸ்பேனரை கொடுக்க, அவன் எங்களை தேவையில்லாமல் திட்ட, நாங்கள் மன உளைச்சலாக, இது எதுக்கு பஞ்சாயத்து? நீ அப்படி போகிறதா இருந்தால் தனியாக போய்க்க. தனியாக போய் நீயா ஒரு வீடு பிடிச்சி நீயா ஒரு செல்ஃபோன், இப்போ நீ வாங்கி வச்சிருக்கிற ரெண்டு செல்ஃபோனுமே என் ஃபோனு. உனக்கு நீ போட்டிருக்க ரெண்டு சிம் கார்டுமே என் கார்டு. நான் தான் அதுக்கு பில்லும் கட்டுறேன். ஆக சாப்பிட்றது எல்லாம் பண்ணிக்கிறதெல்லாம் என் பணத்தில், பில்லு கட்டுறது நான். யூடியூப்புக்கு வந்து அட்மினுக்கு கூட ஒழுங்காக சம்பளம் கொடுக்கறதில்ல. நான் வந்து அவனுக்கு தனித்தனியாக ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா சேர்த்து சேர்த்து கொடுக்குறேன். ஆனால் அவன் விசுவாசம் காட்டுறது பூரா உங்ககிட்ட. நேற்று அவ்வளோ தூரம் நடந்திருக்கு. லைவில் உட்காந்துக்கிட்டு அந்த எச்சக்கலப்பை என்ன பண்ணுறேன், என்னையவும் சூர்யாவையும் தேவையில்லாத வார்த்தைகளை விடுறேன், கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுகிறேன். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், வேணாம்டா அட்மின்னு அவனை முதல்ல பிளாக் போடு, பேனரை பிடுங்கு, இவன் நல்லது கிடையாதுடா, இவன் லைவில் எதுக்குடா இவன் போய் உட்காந்துக்கிட்டு எங்களை திட்டுறதுக்கு இவனுக்கு யாரா உரிமை கொடுத்தான்னு சொல்லி நாங்கள் ஸ்பேனரை பிடுங்குறோம், அவனை பிளாக் போடுறோம். அடுத்த நிமிஷம் அவனை மிரட்டுறான், லைவ்லேயே ஃபோனை போடுறான். ஃபோனை போட்டு, டேய் இப்போ நீ மரியாதையாக வந்து நீ வந்து அவரை வந்து திருப்பி ஸ்பேனரா நீ கொடுக்கல, உன் நடக்கிறதே வேற, நான் இப்போவே போவேன், போலீஸ்க்கு போவேன், கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டுற. அவன் யார் யார் மூலியமா யார் உன உனக்கு அவன் பழக்கம்? குமரேசங்கிறவன் எங்கள் மூலியமாக தானே பழக்கம். அப்போ எங்கள் அட்மினையே உனக்கு போனால் போதுன்னு பிச்சை போட்ட மாதிரி அவனுக்கு வந்து உன்னைய வந்து வேலை பார்க்க வச்சதுக்கு, சம்பளமும் ஒழுங்காக கொடுக்காத உனக்கு வேலை பார்க்க வச்சதுக்கு அவன் விசுவாசத்தை உன்கிட்ட காட்டுறேன். அவனுக்கு இருக்கு ஒரு ஆப்பு, வெயிட் பண்ணுங்க. ரெண்டாவது நான் உனக்கு சொல்லிக்கிறேன், நீ இனிமே அங்கே உட்காந்துக்கிட்டு வீடியோ போடுறதோ இதை எதுக்கு என் மையன் என் வாடகை வீட்டில் போய் தங்கணும்? நான் நல்லா கேட்பேன்ல, மக்களாகிய உங்கள்கிட்ட கேட்குறேன்னா என் தங்கச்சி பிள்ளைகள்கிட்ட கேட்குறேன். என் மையன் வளரும் ப பையன், எதிர்காலம் என் பேரன், இவங்கெல்லாம் விட்டுட்டு இவளுக்கு இந்த கிழட்டு மூதேவிக்கு எதுக்கு இந்த வீடு?
இவ காதல் பண்ணுறதுக்கு தான் நான் வீடு கட்டி கொடுத்தேனா? ஐம்பது லட்ச ரூபா சொத்தை வந்து அப்படியே விட்டுட்டு வந்தேனா கட்டின துணியோட? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? ஆ இவ ஒன்று ஒன்றா தொட்டு தொட்டு போவா. இப்பயும் நல்லா கேட்டுக்கங்க, இவ காதல் நிலைக்காது. இவ பண்றி பண்ணிக்கிட்டு இருக்கிறது கள்ளக்காதல். இவ அவன் இந்த சுகைலுங்கிறவனை பார்த்தாலே தெரியுது, அவன் ஒரு பொறாமை பிடிச்சவன். நல்லா அவன் மூஞ்சியும் முகரையும் அவன் ஐடியில் போய் பார்த்தேன், கர்மம் பிடிச்ச கன்றாவியா இருக்கேன். ரெண்டாவது அவன் எப்படி இருந்துட்டு போட்டு எங்கள் விஷயத்தில் எதுக்கு அவன் தலையிடணும்? நான் கேட்குறேன், நியாயமான கேள்வி தானே கேட்குறேன். அவனுக்கும் என் குடும்பத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? ஒன்று, உன் வாழ்க்கையை பறிச்சவ சூர்யா, அவளுக்கு எதிராக நீ போராடு, வெற்றி அடைஞ்சு காட்டு, போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, கம்ப்ளைண்ட் கொடு, இல்லை கோர்ட்டுக்கு போ, என் புருஷனை பிடுங்கி வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லு. அதை விட்டுவிட்டு நீ என்ன சொல்கிற? நேற்று லைவில் நானும் இவர் வருவார் வருவார் வருவார்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா இவர் வந்து அங்கேயே இருந்ததுனால தான் நான் புது வாழ்க்கையை தேடி போனேன் அப்படின்னு சொல்லி முழு பூசணிக்காயை நீ சோத்துல மறைக்கிற. நான் உங்ககிட்ட என்ன கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன்? உன்னை நேரில் வந்து பார்க்கும்போது பூரா நான் சொல்கிறது என்ன? எப்பா அவசரப்படாத, எனக்குன்னு இருக்கிறது ஒரு சின்ன கமிட்மெண்ட்டு, இவளுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை பண்ணி விட்டுட்டு நான் குடும்பத்தோடு வந்துடுறேப்பான்னு சொல்லி தான் நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு சோளக்கருது ரொம்ப முக்கியமா? என் வாழ்க்கையே பெரிய சோளக்காட்டு பொம்மை மாதிரி போய்கிட்டு இருக்கு. வெள்ளைப்பூடு எடுத்து என்கிட்ட வாயில போடுங்க. சரிண்ணே கிளம்புங்கண்ணே, நான் எவ்வளோ முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஊடால வந்து சோளக்கருது விற்றீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? உடனே விற்றுட்டு போவார்னாலும் போகவும் மாட்டார். இந்த இடத்துலயே நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டே கிடப்பார். அதாவதுங்க, சுமிக்கு நான் கொடுக்குற ஒரு வார்னிங் என்னன்னா, உனக்கு அவன் பிடிச்சிருக்கா அவன் கூடயே போ, அவன் கூடயே வாழ்க்கை நடத்து. அவன் தான் உனக்கு பிடிச்சிருக்குன்னா அவன் தான் உனக்கு பிடிச்சிருக்குன்னா தாராளமாக நீ அவன் கூடயே போ, இங்கே விட்டுரு. எங் எங்கள் வாழ்க்கையில் எதுக்கு நீ வந்து ஊடால வந்து தலையிடுறேன்னு தான் நான் கேட்குறேன். உனக்கு எனக்கு இனிமேல் எந்த சம்மதம் உனக்கு எனக்கு இனிமேல் எந்த சம்மந்தமும் கிடையாது. உன் வேலையை பார்த்துட்டு நீ போ, எங்கள் பொழப்பை பார்த்துட்டு நாங்கள் போகிறோம். எதுக்கு ஊடால ஊடால வந்து இடைஞ்சல் பண்ணுற? நேற்று லைவில் உட்காந்துக்கிட்டு என்னமோல சொன்ன, அதை கூட மறந்துட்டேன். இவர் வந்தார் மறந்துட்டேன். லைவில் என்னமோலடா சொன்னா, இப்போதான்டா ஞாபகத்துக்கு வந்துச்சு, மறந்துருச்சுடா. லைவில் நல்ல ஒரு இது சொன்னாலே, ஆ யாவும் உள்ள பார்த்தீங்களா? சரி போய் தொலைது விடுங்க. சரி அடுத்த விஷயத்தை பேசுவோம். ஆ அவனை வச்சுக்கிட்டு பேனரை பிடுங்கினா உனக்கு கோவம் வருது. இது எதுக்கு நீ இந்த வாழ்க்கை வாழணும்? இப்போ எனக்கு என்ன பேசுனேங்கிறதே மறந்து போச்சு. போய் தொலைங்க. இதையோ ஒன்று சொல்ல வந்து என்னையோ எங்கேயோ போகிறேன் நான். உனக்கு விவாகரத்து தர்றேன் போ, அவ்வளோதான். வேறு என்னத்தை சொல்கிறது? நீ தீபாவளி முடிஞ்ச உடனே வீடை காலி பண்ணு, நீ வேற எங்கேயாவது போ, இல்லை அவன்கிட்ட சொல்லி அவனை அட்வான்ஸ் கொடுக்க சொல்லி, இல்லை அவனை வாடகை கொடுக்க சொல்லி எங்கிட்ட ஒரு வீடை பிடி, இல்லை இலங்கைக்கே கூட ஓடிரு. அவன்கிட்ட அவன்கிட்ட சொன்னேன்னா அவன் விசா எடுத்து கொடுப்பேன், இல்லை பாஸ்போர்ட் எடுத்து கொடுப்பேன். கிளம்பு, எனக்கு என்னை எங்களை வா எங்களை நிம்மதியாக வாழ விடு. இன்னையோட ரைட்டு. உன்னைய பற்றி ஒரு டாபிக் பேச மாட்டேன், என் வாயிலேருந்து உன் பேரை கூட இழுக்க மாட்டேன், அந்த நாதாரி பைய பேரையும் இழுக்க மாட்டேன். இதோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. என் பிள்ளைகளை எப்படி பார்த்துக்கணுமோ நான் பார்த்துக்கிறேன். என் மகன் சின்னவனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க வைக்கணும்னு நினைக்கிறேனோ அப்படி நான் வச்சுக்கிறேன். நீ ஒரு தாயாக இருந்து ஒரு நாய்க்கு கூட சமம் இல்லை. நீ இருந்தாலே அவனுக்கு நடக்கிற கல்யாணமும் நடக்காது. நல்லா பாருங்க மக்களே, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இவ பண்ணுற ப செயலுக்கும் செய்கைக்கும் யாராவது வந்து என் மகனுக்கு பொண்ணு கொடுப்பாங்களா? சரி அப்பேந்தான் அப்படி போயிட்டேன். சரி அவன் ஆம்பளை தறிகெட்டு போய் தடமாறி போய் கூத்தியாவே கதி வப்பாட்டியே விதின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நீ ஒரு பொம்பளையா வீட்டில் வந்து அடக்க ஒடுக்கமா ஒரு குடும்ப தலைவியா ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணுமே, பேரனுக்கு சுண்ணத்து கல்யாணம் வைக்கணுமே, ஒரு அக்கறையே கிடையாதா? உன் மைண்டு செட்டு பூரா இப்போ எப்படி இருக்கு? உனக்கு இந்த வயசுல காதல் தேவையா? நான் கேட்குறது ஏதோ ஒன்று. நான் அவள் லைவில் சொன்னாங்க, அதை யாபகம் பண்ணிக்கிட்டே இருக்கே, வரமாட்டேங்குது. ஆ ஞாபகம் வந்துருச்சு. இவ எனக்காக வந்து ஏங்கி தவிச்சாலாம், என்னைய வா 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 வான்னு கூப்பிட்டாலாம், நான் வரலையாம், லேட்டாக லேட்டாக அதனால இவ இன்னொரு வாழ்க்கையை தேடி இவ போனாலாம். இந்த பாயிண்டை தான் இப்போ நான் கொண்டு வர்றதுக்கு நான் நினச்ச நினச்சேன். கரெக்டாக பாயிண்டை முடிச்சிட்டேன். அதாவது நல்லவளை நல்ல பொண்டாட்டினா ஒருத்தனுக்கே முந்தான விரிச்சவளாக இருந்தால் கடைசி வரைக்கும் கட்டின புருஷன் எப்போ வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கணும். அவன் பத்து வருஷத்துலையும் வருவேன், அஞ்சு வருஷத்துலையும் வருவேன், ஏ வயசாகி தள்ளாத காலத்துலையும் உடம்புக்கு முடியாமல் நோய்வாய்ப்பட்டு கூட வரலாம், கம்பம் ஊண்டிக்கிட்டு கூட வரலாம். ஏம்மா இந்த மாதிரி என்னை வந்து அவள் ஏமாத்திட்டாப்பா, எனக்கு துரோகம் பண்ணிட்டாப்பா, நீ தாப்பா நம்ம குடும்பம் தாப்பா முக்கியம்னு எனக்கு இப்போதாப்பா புத்தி வந்துச்சு, என்னைய பார்த்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் எப்போ வந்தாலும் என்னை குடும்பத்தோடு ஏற்றுக்கிறதுக்கு நீ தயாராக இருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ணுற? நான் உங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வர்ற மாதிரி தெரியலை, அதனால் நான் புதுசாக இன்னொரு வாழ்க்கையை தேடி போயிட்டேன். இதெல்லாம் உலகத்தில் யாராவது சொன்னால் நம்புவாங்களா? இல்லை நீ இவ்வளவுதான் என் மேலே வச்ச அன்பா அப்படி நினச்சிருந்தா இன்றைக்கெல்லாம் வெளிநாடுகள்லையும் இந்த துபாய், பஹ்ரைன், அப்புறம் ஜப்பான், மலேசியா, சிங்கப்பூர் நாடு பல வெளிநாடுகளில் எனது தம்பிமார்கள், எனது மாப்பிள்ளைகள் எவ்வளோ, அமெரிக்காவில் எவ்வளோ பேர், இந்த சங்கர நாராயணன் எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்க, எல்லாருமே வெளிநாடுகளில் வாழும் எனது வேடன், பரலோகம், இன்னும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. சொல்லிக்கிட்டே அடுக்கிக்கிட்டே போகலாம். இவங்கெல்லாம் வெளிநாட்டில் போய் எதுக்கு உழைக்கிறாங்க?
நாளைக்கு மதுரைக்கு வந்தாலோ இல்லை தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்குள்ளே வந்தாலோ தான் குடும்பம் தான் பொண்டாட்டி நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி தானே அவங்க போய் உழைச்சிட்டு வர்றாங்க. குடும்பத்தை நம்பி விட்டுட்டு போகிறாங்க. உன்னைய மாதிரி அந்த பிள்ளைகளும் மாமா நீங்கள் வர்றீங்கன்னு எதிர்பார்த்தேன், வரலை, நான் வேறு பக்கம் போய் பிக்கப் ஆகிட்டேன்னு சொன்னால் என்ன ஆகும்? செருப்படி உழுவும். அவங்க தான் பெண்கள், அவங்க தான் தர்ம பத்தினிகள். நீ யார்? உன்னையெல்லாம் எதில் லிஸ்ட்டில் சேர்க்கணுன்னே தெரில. என்னை எதிர்பார்த்தாலும் காத்துக்கிட்டு இருந்தாலும் கெஞ்சினாலும் கெதறினாலும் அழுதாலும் கண்ணீர் வடித்தாலும் நான் வந்து வரலையாம், அதனால இவ புதுசாக ஒருத்தனை தேடி பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாளாம். இதை போய் யாருக்கிட்டையா சொல்லலாமா? உன் மூஞ்சியில் காரி துப்ப மாட்டாங்க. நான் கேட்குறேன், நியாயமான கேள்வி தானே. எத்தனை வருஷம்னாலும் நான் வருவேன்னு காத்துக்கிட்டு இருந்தா எனக்காக காத்துக்கிட்டு இரு. இல்லையா டைவர்ஸ் பத்திரத்தை கொண்டு வரேன், கையெழுத்து போட்டு கொடு, வேலையை முடி. உன் வேலையை பார்த்து நீ போய், என் வேலையை பார்த்து நான் போகிறேன். உன் கல்யாணத்துக்கு நானே வந்து அச்சதை போடுறேன், உனக்கு சாட்சி கையெழுத்து நான் போடுறேன், நான் தயாராக இருக்கேன். சரியா? சம்மதமா? என்னைய மாத்திரம் ஒரு மைண்ட் செட்டில் நான் போயிட்டே இருப்பேன். குடும்பம் குடும்பம் குடும்பம்னு ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டே இருப்பேன். என்னைய வந்து தேவையில்லாமல் டைவர்ட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்தேன், நீ வரலன்னொன்னு அடுத்தவனை பார்த்து போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் என் புத்தியை நான் காட்டினேன்னு வைவேன், நீலாம் தாங்க மாட்டேன். இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோமே, இந்த இந்த விஷயம் உனக்கு வந்து உனக்கு பிடிக்காது, என் தங்கச்சி பிள்ளைகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் பிடிக்கும். நான் சொல்ல போகிற விஷயம், இப்போ நான் உனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டேன், ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோமே, நீயும் போய் அவனை போய் அவன் ஒரு இளந்தாரி பயலாக இருக்கான், நீ வந்து எப்படிங்கிறது உனக்கு தெரியும், நீ மூணு முள்ள மூணு புள்ள பெற்றவ, பேரை எடுத்தவ. அப்படி இருக்கும்போது நாளைக்கு உங்களுக்குள்ளே வந்து ஒரு கல்யாணம் ஆகுது, ஒரு ஃபஸ்ட் நைட்டு, ஃபஸ்ட் நைட்டு கிடையாது எனக்கு, உனக்கு பல நைட்டு இருந்தாலும் ஒரு ஃபஸ்ட் நைட்டுங்கிற மாதிரி நீங்கள் போகிறீங்க. போகிற இடத்துல உடனே அவனுக்கு பிடிக்காம போயிடுது, இல்லை உங்களுக்குள்ள மனக்கசப்பு ஆகுது, இல்லை அந்த ஃபஸ்ட் நைட்டு விஷயத்தையே விடுங்க, சாதாரணமாகவே உன் குணத்துக்கும் அவன் குணத்துக்கும் ஒத்து வராமல் போயிடுது. ஏன்னா ரெண்டு ஏன்னா நீ போவ, நீ இங்கே மாதிரியே அங்கேயும் போய் ஒரு பத்து நாளில் இருபது நாளில் அவனுக்கு உன்னைய வந்து சிச்சி இந்த பழம் புளிக்கும்னு உன்னைய வெறுத்துடுறான். எப்படி பார்த்தாலும் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், முப்பதாவது நாளில் உன்னை செவத்தில் அடித்த பந்து மாதிரி இலங்கையிலேருந்து திருப்பி இந்தியாவுக்கு அனுப்பி விட்டுறான். நீ வந்து யார் அப்போ? நானும் உனக்கு விவாகரத்து போட்டு விட்டுறேன். நீ அவனை போய் ஏதாவது ஒன்று லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போனாலோ வச்சாலோ ஏன் மயங்க உன்னை வீட்டில் சேர்த்துக்கிற மாட்டாங்க, ஏன் சின்ன மகனும் சேர்க்க மாட்டேன், பெரிய மகனும் சேர்க்க மாட்டேன், என்ன இருந்தாலும் நீங்கள் எங்கள் அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி உன்னை வீட்டை விட்டு ஒதுக்கிடுறாங்க. என் பேரனும் உன் மேலே நல்ல அபிப்பிராயம் வைக்க மாட்டேன், நம்ம அத்தம்மா அப்படி வந்து யாரோ ஒரு ஆளை இழுத்துட்டு ஓடிருச்சாமேன்னு சொல்லி அவனும் உன்கிட்ட பேச மாட்டேன். ஆக மொத்தத்தில் நீ வந்து ஒரு அனாதையா, ஒரு நிர்கதியா, ஒரு நிராயுத பாணியா நீ நிற்கும் போது உன் மனசு எப்படி இருக்கும்?
அந்த நேரமும் உனக்கு நான் தான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லி நீ நினைக்காத. ஏன்னா உன்னைய பல தடவை பல விஷயங்களில் நீ அவமானப்பட்டு நின்ன பையன், உன் மானம் போய் நின்ன பையன் நான் காப்பாற்றினேன். இந்த வட்டமும் அப்படி தான் நான் உனக்கு எச்சரிக்கை விடுறேன். வேணாப்பா, அவனை நம்பாத, அவன் கூட போகாத, அவனை லவ் பண்ணாத, அவனை புச்சி குட்டி செல்ல குட்டின்னு சொல்லி என் முன்னாலேயே சொல்லாத லைவில். அதை பார்க்குற எனக்கும் கடுப்பாகுது, என் என்னை சார்ந்த என் தங்கச்சிங்க மாப்பிள்ளையருக்கும் கடுப்பாகுது. வேணாம் வேணான்னு சொல்லி உனக்கு கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். ஆனால் நீ எதையுமே காதில் வாங்காமல் அவனுடைய மோகத்திலையும் அவன் விரித்த வலையிலையும் நீ போய் சிக்கியிருக்க. இதே உனக்கு இப்போ சொல்கிறேன், எங்கள் மாமா அன்னைக்கே சொன்னார், அத்தைக்கு எச்சரிக்கை விட்டாரு, அத்தை கேட்கல அப்படின்னு சொல்லி அடிச்சாரிச்சுக்கா முதற்கொண்டு உனக்கு கமெண்ட் போடுவாங்க. பார்க்குறியா? ஏன் ஏன் அத்தை உங்களுக்கு தேவையாம்பாங்க. அன்னைக்கு நீ வந்து நிற்ப வந்து அன்னைக்கு உன்னைய பாதுகாக்கவும் உனக்கு உதவி செய்யவும் உன் மானத்தை காப்பாற்றவும் நான் இருக்க மாட்டேன். நான் இருக்க மாட்டேன்னா உலகத்தில் இருக்க மாட்டேன்னு சொல்லலை, இருப்பேன். ஆனால் இல்லாத மாதிரி இருப்பேன். உன்னை யாருன்னு கேட்பேன். சுமியா அப்படின்னா யாரு? அவ யாரு? உங்கள் பொண்டாட்டி. ஏன் பொண்டாட்டியா? அட போப்பா நீ வேற, அவளையெல்லாம் நான் விவாகரத்து பண்ணி எம்பிட்டா நாளாச்சு. என்னைக்கு நான் விவாகரத்துக்கு ப பத்திரத்தில் கையெழுத்து போட்டேன்னா அன்னைக்கே அவ யாரா நான் யாரா, அவ பேச்சாலும் இங்கே கொண்டு வராதான்னு சொல்லி ஒரே போடா போட்டு விலகி போய்கிட்டே இருப்பேன். அன்னைக்கு நீ கண்ணீர் விட்டு அழுவ, அன்னைக்கு என்னை நினச்சி நீ ஏங்குவ, அன்னைக்கு தான் என்னோட அருமை தெரியும். ஆனால் அந்த நேரம் உன் கூட நான் இருக்க மாட்டேன். ஏற்கனவே உனக்கு நான் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? என்னை இழந்துடாத, உன்னை விட்டு நான் போக மாட்டேன். ஆனால் நான் போயிட்டா வெகு தூரம் போயிடுவேன், உன் கண்ணுக்கு எட்டாத தூரம், உன் நீ அன்புக்கு ஏங்குவ, சிக்கா வந்துரு வந்துருன்னு கெஞ்சுவ. ஆனால் நான் வரமாட்டேன். என் அன்பையும் பாசத்தையும் வேற ஒருத்திக்கிட்ட கொட்டுவேன்னு சொல்லி உன்கிட்ட சொன்னேன்ல. இன்னைக்கு அதே மாதிரி கொட்டிட்டேன்னா இன்னைக்கு நீ ஏங்குற தவிக்கிற, இப்போ புலம்புற. ஆறு மணி எட்டு மணி லைவ்ல உட்காந்துக்கிட்டு சிக்காபாய் வருவார் வருவாருன்னு அவர் காலில் விழுந்தேன், கெஞ்சினேன், கடைசி கட்டமாக தான் நான் சுகையில் பிடிச்சேங்கிற. இப்பயும் சொல்கிறேன், நான் வருவேன், வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன். தலைவர் சொன்ன மாதிரி தான், நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன். ஸோ எனக்காக உனக்கு இன்னொரு சான்ஸும் தர்றேன். இந்த சுகையில் சுண்ணாம்பு இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு எனக்காக வாழ்கிறேன்னு சொல்லி ஒரு அறிக்கை, ஒரு வீடியோ, நான் பேசுனதெல்லாம் தப்பு தான், இனிமேல் உங்களை வாடா போடான்னு பேச மாட்டேன், நீங்கள் நம்ம குடும்பத்தோடு வாங்க, எப்பயும் போல் கறிமீன் வாங்கி கொடுங்க, தீபாவளியை நம்ம வீட்டோட கொண்டாடுங்க, பட்டாசை நம்ம பேரன் பிள்ளைகளோட வெடிப்போம், வாங்க வாங்க வாங்கன்னு நீ கூப்பிட்டு ஒரு வீடியோ போட்டால் வரிசையில் நிற்பேன். போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி போனால் போகுதுன்னு உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க நான் தயாராக இருக்கேன். தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் உன்னை ஒதுக்கிட்டேன், ஒரு பர்சன்ட் சரி ஒரு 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 சாஃப்ட் கார்னர்பாங்கல்ல, அதை உன் மேலே வைக்கிறேன். இஷ்டம் இருந்தால் என்னை கூப்பிட்டு வீடியோ போடு, மன்னிப்பு கேளு. வந்தால் நேரில் வரும்போது என் காலடியை தொட்டு வணங்கு, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி காலில் உழு. உனக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை நான் போட தயார். இல்லையா உன் வழி உன் வழின்னு போ, என் வழி தனி வழின்ட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். நானும் சூர்யாவும் எங்கள் வேலையை பார்த்துட்டு போவோம். தீபாவளி கொண்டாடணும்னா மன்னிப்பு வீடியோ வரணும். இல்லையா ஜென்மத்துக்கும் அந்த வீட்டு வாசப்படியை நான் மிதிக்க மாட்டேன். அதுக்காக என் குடும்பத்துக்கு நான் செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். இவளை தவிர்த்து Sumi it's out of stadium, but கிரவுண்டுக்குள்ளே பிளேயராக அசார், அச்சு, ஆரியன் இவங்க மூணு பேர் மாத்திரம் தான் இருப்பாங்க. நீ வந்து என் வாழ்க்கையிலையும் அவுட் ஆஃப், என்னுடைய கிரவுண்டில் நான் ஆடக்கூடிய விளையாட்டுலேயும் நீ அவுட் ஆஃப். ஸோ மனசில் ஏற்றிக்கிட்டு வீடியோ போடுறதா இருந்தால் போடு, வாய்ப்பு ஒரு முறை தான் வரும், பயன்படுத்திக்கிட்டேன்னா உனக்கு நல்லது. இல்லையா போயிட்டே இரு, நாங்களும் போயிட்டே இருக்கோம். நாங்கள் எப்படி தீபாவளி கொண்டாடுறோங்கிறத வேடிக்கை பாரு. ஓகேவா? பாய்.